சில வருடங்களுக்கு முன்பு பிரபல கிரிக்கெட் வீரரான மலிங்கா ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டார் என்று பாடகி சின்மயி எக்ஸ் தளத்தில் தெரிவிச்சிருந்தாங்க. தற்போது அந்த பதிவு சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருது. அந்த பதிவில் நான் மும்பை சென்றிருந்த போது என்னோட தோழியை பார்க்க அவள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு சென்றேன். அப்போது அந்த ஹோட்டலில் கிரிக்கெட் வீரர் மலிங்காவை பார்த்தேன். அவர் எனது தோழி அவரது அறையில் இருப்பதாக கூறினார். ஆனால் அறைக்கு சென்று பார்க்கும்போது அங்கு யாருமே இல்லை. உடனே மலிங்கா என்னை படுக்கறையில் தள்ளி தவறாக நடந்து கொள்ள முயன்றார். நான் என்னுடைய கண்கள் வாயை மூடிக்கொண்டேன். ஆனால் அவர் என் முகத்தை பயன்படுத்தி கொண்டார். அந்த சமயத்தில் தான் ஹோட்டல் ஊழியர் வந்து கதவை தட்ட நான் அங்கிருந்து சென்று விட்டேன். இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் அவர் பிரபலம் என்பதனால் எனக்கு ப்ராப்ளம் வந்துடும் சொல்லி நான் வந்து என்னோட ரூமுக்கு சென்று விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பெண் வந்து குறிப்பிட்ட விஷயத்தை சின்மயி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் நோட் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி மலிங்கா இப்படிலாம் செய்யக்கூடியவரா அப்படின்னு சொல்லி நம்ம ஆச்சரியப்படும் விதமாக உண்மையிலேயே அங்கே என்ன சம்பவம் நடந்ததை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக சுச்சி லீக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எக்ஸ் தளத்தில் போடப்பட்ட பின் எல்லா பெண்களுமே அவங்களோட கருத்து கணிப்புகளை வந்து அவங்களோட சொந்த பதிவில் போட்டு அதை வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. அதில் மிக முக்கியமாக சொல்லணும்னா சின்மயை பற்றி சொல்லலாம். சின்மயை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய பாடகியாக இருப்பாங்க. அவங்களோட பாடல்கள் இப்போ வரைக்குமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய பேர் எடுத்திருக்குது. இவங்க இளையராஜாவை தாண்டி நம்ம ஏஆர் ரஹ்மான் கிட்ட இருந்து மட்டும் இல்லாமல் அனிருத் வரைக்கும் எல்லாருக்கிட்டையுமே பாடியிருக்காங்க. அப்படி பாடும்போது இவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்ட யாருன்னா நம்ம வைரமுத்து. வைரமுத்தை பற்றி உங்களுக்கே தெரியும். சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடல்கள் எல்லாம் கேட்டு ரசிச்சிருப்போம். அவரோட பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டைரக்டாக மக்களிடையே வந்து சில விஷயங்களை சொல்லக்கூடும். அது மாதிரி இருக்குமே தவிர அதை தாண்டி சில கலவையான விமர்சனங்களையும் பெறக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொமான்டிக்காக, ரொம்ப இன்டீரியர் ரொமான்டிக்காக வர அவரோட பாடல்கள் இருக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு ஊந்துகோலாக நின்று இப்போ வரைக்குமே கலக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து சின்மயி கிட்ட தவறாக நடந்துக்கிட்டாருன்ற சம்பவம் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டுச்சு. எப்படின்னா, ஒரு வாட்டி பாடல் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக இவங்க வெளியூர் போகும்போது, அதாவது வெளிநாட்டுக்கு போகும்போது வைரமுத்து இவங்க கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்டு கேட்டிருக்காராம். அதை பற்றி வெளிப்படையாக பேசின சின்மயி அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க, சினிமாவில் சாதாரண விஷயம்னு சொல்லி வைரமுத்து சொன்னதாக ஒரு விஷயம் வந்து எக்ஸ் தளத்தில் அப்போ பதிவிட்டிருந்தாங்க சின்மயி. அப்போதுலேருந்து வைரமுத்துக்கு பட வாய்ப்புகள் கம்மியாகி ரகுமான் அவருக்கு ஒரு பாடல் கூட கொடுக்கல. குறிப்பாக சொல்லணும்னா பொன்னியின் செல்வன் படத்தில் ஒரு பாடல் கூட வைரமுத்து கொடுக்கலன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வைரமுத்தை நைஸாக ஓரம் கட்டிட்டாங்க. இப்படி இருக்கும் சமயத்தில் மலிங்கா மீது குற்றச்சாட்டிருக்க சின்மயி, இது உண்மையிலேயே மலிங்கா வந்து தவறாக நடந்துக்கிட்டாரா, இல்லை அவங்க வந்து ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக சில விஷயங்களை சொல்கிறாங்களான்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் சின்மயியை ஒரு பக்கம் வந்து பாராட்டிட்டும் இருக்காங்க, ஒரு பக்கம் வச்சு செஞ்சுக்கிட்டேமே இருக்காங்க. ஏன்னா இப்படிப்பட்ட விஷயத்தை போல்டாக பேசியிருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே அது ஆச்சரியப்பட்ட விஷயமா தான் இருக்கும். உண்மையிலேயே மலிங்கா அந்த மாதிரி தவறு செஞ்சிருந்தா அப்படின்னா உண்மையிலே பேர் நார் அடிச்சு நாடக்கப்பட்டிருக்கும். ஐபிஎல்லையும் அவருக்கு பெருசாக வாய்ப்பு கிடைச்சிருக்காது. இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைத்தளம் இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. சின்மயி வந்து சொன்ன விஷயங்கள் உண்மையா பொய்யா அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.